Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, cruelty against woman and divorce. Cruelty அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது. அந்த க்ரூவல்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, threatening to harm a woman, coercive a woman, harassing a woman, causing a woman for fear for her life or health, damaging a woman's self-esteem, undermining a woman's sense of self-worth. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, intimate partner violence, battering, psychological abuse, marital rape, femicide, sexual violence and harassment, rape, forcing a sexual acts, unwanted sexual advances, child sexual abuse, forced marriage, street harassment, stalking, cyber harassment, human trafficking, slavery, sexual exploitation. இதெல்லாம் வந்து க்ரூவல்ட்டி அகெயின்ஸ்ட் உமன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ ரீசண்டாக வந்து 2024இல் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட், மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கணவன் வந்து மனைவியை என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து வேலையை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால அது குரூவல்ட்டி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கோர்ட்டை நாடுறாங்க. கோர்ட்டை நாடி கீழ் கோர்ட்டில் வந்து அது குரூவல்ட்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட் போகிறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து குரூவல்ட்டின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அந்த கேஸை வந்து கணவன் மனைவி வேலைக்கு போக வேண்டாம் என கூறுவது கொடுமையா? அதாவது கணவன் வந்து மனைவியை வேலைக்கு போக வேண்டாம் என்று கூறுவது கொடுமையா அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின். இப்போ வந்து கணவன் சொல்வது போல் வாழ வேண்டும் என்று ஒரு பெண்ணை அவர் செய்யும் வேலையில் இருந்து வற்புறுத்தி நிற்க வேண்டும் என்று கணவன் கூறுவது கொடுமைக்கு கொடுமை என்று கூறி மனைவி தாக்கல் செய்த விவாகரத்து மனுவை அனுமதித்தது. மத்திய பிரதேச ஹைகோர்ட் வந்து அனுமதிச்சிருக்கு. அதாவது கணவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மனைவியை நீ வேலைக்கு போக வேண்டாம், எனக்கு வீட்டு வேலை இருக்குது, வீட்டு வேலையை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லைன்னா வற்புறுத்தி நீ வேலைக்கு போக வேண்டாம் வேறு ஏதோ ஒரு இன்டென்ஷனில் சொல்கிறதோ வந்து க்ரூவல்ட்டியில் வரும் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேச ஹைகோர்ட் 2024இல் வந்து கேஸை வந்து உமனுக்கு சாதகமாக கொடுத்துருக்காங்க. அதாவது வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னால் அப்படிங்கிறதே வந்து குருவல்ட்டி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. கணவனுக்கு வந்து இது ஒரு செட்பேக். அதாவது கணவன் அப்படின்னு இல்லை, மென்னுக்கே இது வந்து செட்பேக்கு. நீங்கள் யாரும் வந்து மனைவியை வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு கணவன், அதாவது ஒரு மென் வந்து சொல்ல முடியாது. அதை தான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லுது. Husband forcing a wife to leave a job and live as per his wish style amount to cruelty, Madhya Pradesh High Court 2024இல் வந்து சொல்லுது. அதனால் நீங்கள் வந்து கணவன்மார்கள் வந்து யாரும் வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி மனைவியை வந்து சொல்லக்கூடாது. நான் உங்களோட ஸ்டைலில் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது. கணவன்மார்கள் அவங்க இஷ்டப்படி, உமனுடைய இஷ்டப்படி நடந்துக்கிடணும். அவங்க விருப்பம் என்னமோ அதை வந்து அவங்க செய்யலாம் அப்படிங்கிறது வந்து மத்திய பிரதேச ஹைகோர்ட் ஆணித்தரமாக பதிவு பண்ணுது. அதாவது மனைவி அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வேலைக்கு வந்து செல்லலாம். கணவன் மனைவியை வேலையை விடும்படி வற்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த மத்திய பிரதேச ஹைகோர்ட் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. ரொம்ப நன்றி, வணக்கம். உங்களுக்கு வந்து இந்த சேனல் பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.